கோமாளி வந்துட்டேன், குத்தால வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் தந்துட்டு. அப்படி அப்படி
ஹலோ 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 ஹலோ. கோமாளி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
குடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் தந்துட்டு.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலை நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்த காலை நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காரு.
பாதையை விட்டு விலகு, நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
செஞ்சுவன உடிமாட்டி செந்தமிழ இசை கூட்டி பலபல கதை சொல்லி பாட்டு பாடி ஆட்டமான கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
இதிலே பாட்டு சென்னிமாலை செக்குட்டி சொல்லி பட்டு பாடி ஆட்ட மாறி ஏறப்பப்பா ஏறப்பப்பா
ஏறப்பப்பா ஏறப்பப்பா ஏறப்பப்பா.
உனக்கு ரொம்ப
ஆ ஆ ஆ ஆ ஆ. கொள்ளையடிப்பு நடிக்கட்டும், கூட்டு கலவணி சேரட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும், கூண்டோட தொலையட்டும்.
கொள்ளையடிப்பு அடிக்கட்டும், குட்டி கலவா சேரட்டும், தண்ணியை போட்டு ஆட்டும், துண்டுகளை போட்டும்.
நமக்கு இருக்குது. அதனால நம்ம வாழ்க்கை கலையாளு நாளைக்கு நம்மளுக்கு நாட்டில் ஒரு வேணுமுங்க.
எங்களை பேராறு நம்ம கலையாளு அரண்மனைக்கு எங்களுக்கு நாட்டில் உலகணுங்க.
கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன், வணக்கம் வந்துட்டேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அப்படி அருமையான முறையில் மிக சிறப்பாக பேர் அன்புகள் சார்ந்து பெரியவர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த திரும்பி அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனதருமை அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு போற்றுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும், நாடகத்தை நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிகத்தார்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம், பூதிக்காளிகள் குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் தாங்கள் கைகளில் கொண்டு நாங்கள் 1000மோ 5000மோ 10,000மோ 15,000மோ எவ்வளவு தப்பு செஞ்சாலும் தப்புக்கு தக்கன ஊர்ல காசு கண்ணியை மட்டும் பிடிக்கணும்ன்ற நினைப்பு மட்டும் உங்களுக்கு வரக்கூடாது.
சரி,
ஏன்னா நாங்களாம் உங்க வீட்டு பிள்ளைகள். விடிய விடிய நாங்க தப்பு பண்றதுக்கு வந்திருக்கோம். புள்ளா பால் வடிகிற முகத்தோட வந்திருக்கோம்.
பாத்தீங்களா
இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் என்ன நாடகம்?
என்ன
புனிதமான ஒரு நாடகம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாடகம். முக்கியமா இது இளவட்ட பிள்ளைகளுக்கான நாடகம். ஆமா, இது என்ன நாடகம்? குகனை மணந்த குறிஞ்சி மலர், கந்த பெருமானின் காதல் திருமணம். This is a love story. இது ஒரு காதல் கதை. முருகனே வள்ளிய லவ் பண்ணிதாயா கல்யாணம் பண்ணிருக்காரு. காதலிக்கிறது தப்பா? காதலிக்கிறது தப்பா? உலகத்திலேயே உண்மையான காதல் எது தெரியுமா? தாலி கட்டிய பின்னாடி தான் பொண்டாட்டிய காதலிக்கிறதா உண்மையான காதலா.
அப்படி சொல்லுது, அதான் உண்மை.
நிறைய பேரு பொண்டாட்டிய காதலிங்கடான்னா அடுத்தவன் பொண்டாட்டியவே விரட்டுறாங்க தூய்மையை குடிக்கீங்க.
அதுவும் பொண்டாட்டி தானே, அதுவும் பொண்டாட்டி தானே.
என்னது, என்னைக்கு புருஷங்காரன் கழுத்துல வெட்ட போறானோ தெரியல.
என்னடா அது?
கட்டுன ஒண்டாட்டியே கண் கண்ட தெய்வம் இருக்கணும். ஆமா, வர்றப்ப பாத்துக்குருவோம், இருக்கட்டும். ஏன்னா கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது, ஒயின் ஷாப் இல்லாத ஊர் பூர்வ பக்கத்து இருக்கவே கூடாது.
உண்மை. தம்பி அப்படிலாம் என்னடா அது?
வீடு விளங்காதுங்க.
ஆஹா.
ஆமா மாமா, இந்த உலகத்திலே ரொம்ப கொடுத்து வச்சவங்க யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ.
பெண்கள் மட்டும்தான்.
என்ன?
இந்த உலகத்திலே புண்ணியம் செஞ்சவங்க யாருன்னு நினைக்கிறீங்க?
யாரு?
பெண்கள் மட்டும்தான்.
என்ன தம்பி எப்படி
எனக்காண்டி ஒரு நிமிஷம் அங்க இருக்கிற கூட்டத்தை பாருங்களேன், ஃபுல்லா நகை நட்டை போட்டு எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க.
இந்த பாத்துறேன். ஆமா, திருவிழான்னா அப்படிதான் இருப்பாங்க.
பக்கத்துல அவங்க புருஷனை ஃபுல்லா பாருங்க, லூசு மாதிரியே உட்காந்துருப்பான் மனுஷன்.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
இந்த காசு மசரை கொடுத்து கொடுத்து இழக்கிறது நம்ம தான். கடைசியில லூசா தான் உட்காந்துருப்பான். இதுக்கு ஃபுல்லா திருவிழா வந்துட்டா நினைக்குங்க, இந்த கடையில போய் புடவை எடுப்போமா, அந்த கடையில போய் புடவை எடுப்போமா.
எப்படி? ஆஹா. ஆ.
ஆனா புருஷங்கார என்ன நினைப்பான், திருவிழா வந்துருச்சு, இவங்கிட்ட போய் பிச்சை எடுப்போமா, அவங்கிட்ட போய் வட்டிக்கு வாங்குவோமா.
எப்படி?
கடைசியில ஆம்பளை வளப்புல இப்படித்தான் போய்க்கு இருக்குது. இதுல ஏன் இதை சொல்ற கேட்டீங்கன்னா, ஒரு சில ஆளு பொண்டாட்டிக்கு பயப்படுவான், ஒரு சில ஆளு பொண்டாட்டிக்கு பயப்படுற மாதிரியே நடிப்பான்.
சரி.
பாத்திருக்கீங்களா? நம்மளாவது காசுக்கு நாடகம் போடுறோமுங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுமே நடிகந்த பொண்டாட்டிக்கிட்ட உண்மைக்குமே நான் சொல்றேன் மச்சான், உண்மையான வீரன் யாரு? உண்மையான ஆம்பளை தைரியசாலினா யாரு சொல்லுங்க பாப்போம்.
ஆ?
ஏன்னா 10 பேரை தூக்கி போட்டு அடிக்கிறவன் ஆம்பளையா?
இல்ல.
ஜல்லிக்கட்டு மாடை அடக்கிறவன் ஆம்பளையா?
இல்ல.
உண்மையான ஆம்பளை யாரு தெரியுமா?
யாரு தம்பி?
பொண்டாட்டி நம்ம செல்போனை எடுத்து நோன்றான்னு தெரிஞ்சு பயத்தை கண்ணை காட்டாம அசால்ட்டா உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் தான் உண்மையான ஆம்பளை. ஏன்னா நிறைய பேருக்கு உள்ளுக்குள்ள பயப்படும், நாசமத்தம் உண்டு அந்த போட்டோவை பார்த்துருவாளோண்டு. ஆனா வெளியே காட்டிக்கிற மாட்டான். ஏன் பதறனா கண்டுபிடிச்சு போடுவா. ஏன் இதை சொல்ற கேட்டீங்கன்னா, இப்படித்தான் ஒரு முரட்டு பொம்பளை ஒருத்தி இருந்திருக்கா.
ஆ. முரட்டு பொம்பளையா?
இந்த பொம்பளைக்கு புருஷன் ஆளு நோஞ்சா மாதிரி இருந்திருக்கான்.
சரி.
இந்த பொம்பளை தான் பிள்ளை டெய்லி வேலைக்கு போய் சம்பாரிச்சு வருது. இந்த புருஷன்கார வீட்டுக்குள்ள தான் இருப்பான்.
ஆ வதியா.
இந்த புருஷன் துணி துவைக்க, சோறாக்க, வட்டி சம்பு தேய்க்க, இதைத்தான் பண்ணி கொடுத்துருவான்.
சரி. ஆ. அவனால முடிஞ்சதை பண்ணியிருக்கான். சரி.
இருந்தாலும் இந்த பொம்பளைக்கு ஒரு சந்தேகம், இந்த பெண்களுக்குன்னு இருக்கிற சந்தேகம் ஒரு சந்தேகம், நம்ம புருஷனை டெய்லி வீட்டில் ஒத்தையில விட்டுட்டு போறோமே, நம்ம புருஷன் வீட்டில் ஒழுக்கமாக தான் இருக்கானா, நம்மளை வேலைக்கு பத்தி விட்டு எங்கிட்டு ஊரு மைய கிளம்பிடுறானான்னு இந்த பொம்பளைக்கு ஒரு சந்தேகம்.
ஆ. என்ன? ஆமா. இல்லையே. ஓ. சரி.
10 மணிக்கு வேலைக்கு போயிட்டு 11:30க்கு புருஷனுக்கு போன் அடிக்குது.
எப்படி?
கிர்ரிங் கிர்ரிங், ஹலோ, என்னம்மா சொல்லுமா, ஏங்க எங்க இருக்கீங்க, என்னம்மா வீட்டுல இருக்கேன்னு சொல்லுமா, உண்மையா சொல்லுங்க, வீட்டுல இருக்கீங்களா இல்ல ஊருமைய?
ம்.
ஏமா பிள்ளை சத்தியமா நான் வீட்டுல இருக்கேன். எங்க நெசமா தானா உன் தலை தன்னான வீட்டுல இருக்கேன்டுவியா.
சரி.
அப்பதான் இந்த பொம்பளை நம்பிக்கை இல்லாம டெஸ்ட கலப்புது.
எப்படி?
எங்க நீங்க உண்மைக்குமே வீட்டுல தான் இருக்கேன்டா, நேரா அடுப்பாங்கரைக்கு போய் மிக்சியை ஆன் பண்ணி காட்டுங்கன்றா.
ஆ. பாருடா, சந்தேகத்தில் வதியா டெஸ்ட் பண்றத.
எப்படி டெஸ்ட் பண்றா பாருங்க. இவனும் பிள்ளை செல்போனை கொண்டுகிட்டு அடுப்பாங்கரைக்கு போய் மிச்சியை போட்டு காட்டுறியான்.
ஆ.
கிர் கிர், பாத்தியாடி மிச்சி ஓடுற சத்தம் கேக்குதா?
ஆ.
ஆமாங்க. சரி சரி போன வைங்கன்னு வச்சுட்டா.
சரி.
மறுநாளும் போன் அடிக்கிறான்.
ஆ.
ஏங்க என்னம்மா இன்னைக்கு எங்க இருக்கீங்க? ஏமா வீட்டுல தாண்டி இருக்கேன்.
அதானே.
எங்க இன்னைக்கு போய் மிச்சியை போட்டு காட்டுங்கன்ட்டு.
சரி.
லூசு முண்டை திருந்த மாட்டா போல.
அதானே.
போய் மிச்சியை பாரு, கிர்ரு கிர்ரு ஓடுதாடி.
ஆமா ஓடுது. சரி சரி போன வாங்க வச்சுட்டா.
சரி.
மூணா நாத்து லூசு முண்டை போன் அடிக்காம மெனக்கட்டு வீட்டுக்கே போயிட்டா.
பாரா.
வீட்டுக்கு போய் கதவை திறந்தா வீட்டுல புருஷன்காரன்னு ஆளை காணா.
என்ன?
மயங்காரன் மட்டும் உட்காந்து டிவி பார்த்துக்கிருக்கான். இந்த பொம்பளைக்கு வந்துச்சா டென்ஷனு.
சரி. ஆ.
ஏய் எங்கடா ஒப்பங்காரனா, எங்கடா உடனே ஆளை காணா, எங்கடா உடனே இந்த பொம்பளை கத்த.
சரி.
இந்த கத்துன கத்துன புள்ள அரண்டுட்டான்.
ஆ.
அரண்டு உண்மை எப்படிலாம் சொல்லிவிட்டான்.
எப்படி?
என்னாண்டே தெரியலமா, 2 நாளாவே நீ வேலைக்கு போன பின்னாடி அப்பா மிச்சியை தூக்கிக்கிட்டே வெளியே வெளியே போயிடாருன்னு இருக்கான்.
ஆ.
இந்த முண்டை மிச்சியை தூக்கிக்கிட்டே தெரிஞ்சிருக்கான்.
பாத்தியா?
எங்கன பார்த்தாலும் ஓட்ட கிடைக்கிறப்பெல்லாம் நான் பிளக்கில் போட்டு இருக்கேன் இருக்கேன்.
பிளக்க சொறி
இந்த லூசு முண்டை நீ புருஷனை சந்தேகப்படுற லூசு முண்டை ஒரு நாளைக்கு மிச்சின்டன்னு ஒரு நாளைக்கு நீ கிரேன்னு இருக்கணும்.
சொல்லியிருக்கணும்ல.
மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருப்பான். இவன் மிச்சின்றவன் பிள்ளைய கக்கத்துல இருக்கிற மாதிரி இடிக்கிட்டே தெரிஞ்சிருந்திருக்கான். இப்படித்தான் நிறைய பேர் பொண்டாட்டிக்கு பயந்து சமாளிக்கிறானா.
ஆமா.
ஆனா இங்க என்னை பெத்த ஆத்தாக்கெல்லாம் அப்படி அந்த குடும்பம்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
கிடையாது கிடையாது கிடையாது.
புள்ள சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்கீங்க.
ஆ.
இருந்தாலும் இங்க இருக்கிற பெண்கள்லாம் ஒரு பப்புனுக்காரனை பப்புனா மட்டும் இங்க பாத்துறாதீங்க.
சரி.
உங்க வீட்டுல ஒருத்தரா நினைச்சு பாருங்க. என் அக்கா தங்கச்சிக்கு அம்புட்டு பேர் உட்காந்துருக்கீங்க. உங்க குடும்பம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு உங்க வீட்டுல ஒரு பிறந்த பொறப்பா நினைச்சு நீங்க நல்லா இருக்கணும்னு நான் ஒரு நல்ல விஷயம் சொன்னா என்னை பத்த ஆத்தாக்கெல்லாம் கேட்டுக்கிறீங்களா?
நல்ல விஷயத்தை சொன்னா எல்லாரும் கேட்பாங்க தம்பி.
நன்றித்த நன்றித்த.
ஆ.
உங்களுக்காண்டியே நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், முக்கியமா கல்யாணமான பெண்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
என்ன
உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம்னு நினைக்காதீங்க.
வேற?
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
அண்ணா எப்படி சொல்லிட்டு கல்ல குண்டை எங்கே தூக்கி போடுற?
இல்ல நிறைய பேர் இன்னைக்கு அவங்க பொண்டாட்டியை பாத்துக்கிறா புல்லா வப்பாட்டிக்கு தான் கொண்டு போய் திணிக்கிறாங்க.
பொண்டாட்டி தான் காசு கொடுத்து பூ வாங்கிட்டு வர்றான்.
உண்மைக்குமே நான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பொண்டாட்டி உண்மைக்குமே பாவம்.
ஆ.
ஆம்பளை ஒரு கெத்த காட்டுவான்.
என்ன?
ஏய் நான் தாண்டி உழைக்கிறேன், நான் தாண்டி குடும்பத்துக்காண்டி பாடுபடுறேன்டுவான். எனக்கு தெரிஞ்சு உண்மைக்குமே பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 5 மணிக்கு எந்திரிக்கணும், வீடு வாச கூட்டணும், வட்டி செம்பு தேய்க்கணும், தண்ணி பிடிச்சி வைக்கணும், சோறாக்கி பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு திருப்பி மறுபடியும் உழைய வச்சு புருஷனுக்கு வேலைக்கு சோறாக்கி விட்டு அந்தால டாட்டா காட்டி விட்டு திருப்பி வீடு வாசலை கூட்டணும், பண்ட பாத்திரத்தெல்லாம் விளக்கணும், திருப்பி 2 மணிக்கு சீரியல் போடுவாங்க அதை வேற வேடிக்கை பார்க்கணும், திருப்பி 3 மணிக்கு தண்ணி எடுக்கணும், வீட்டை துடைக்கணும், கழுவணும், மறுபடியும் உழைய வைக்கணும், திருப்பி வர புருஷங்களுக்கு கையால் அமுக்கணும். இப்படியே ஊருப்பட்ட வேலை. காலையில் 5 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் ஓயாத வேலை. பெண்கள் நீங்கள் தான் உண்மைக்குமே கோடான கோடி நன்றி. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அப்படி ஒரு சில பெண்கள் வேலை பார்த்தா அலுப்புல அப்பத்தே குறுக்கு வலிக்குதேன்னு காலை நீட்டி உட்காருவாங்க. அந்த நேரம் புருஷன்கார வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவான்.
சரி.
இவன் ஆம்பளைன்ற கத்த காட்டுவான். ஏய் ஏண்டி கோத்தா மகளே, என்னடி ஆம்பளை வர்றேன் மரியாதை இல்லாம காலை நீட்டிக்கிட்டு உட்காந்துருக்க, காலை மடக்கடி அருவி கட்ட ஜெம்மமே, இதான் கோத்தவங்க போய் சொல்லி வளர்த்ததா, மடக்கடி காலை காலை மடக்கடிம்பியான். யார?
யார?
பொண்டாட்டிய.
பாத்தியா?
ஆனா வப்பாட்டி அப்படி கிடையாது. அவ காலை தூக்கி இவன் தோல் மேல போட்டிருப்பா.
சரி.
இன்னும் கொஞ்சம் ஏத்தி போடும்பியா.
பாத்தியா?
எதுக்கு?
ஆ.
நக்கிறதுக்கு.
டேய்.
ஏன்னா பொண்டாட்டி எவனும் மதிக்க மாட்டியா. கட்டுன பொண்டாட்டி மட்டும் இல்லைன்னா சோத்துக்கு விரல சுப்பிக்கிறது தெரியாது. உண்மைதானே? அப்புறம் போட்டுக்குருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படிங்களா?
உண்மைதானே? அப்படிலாம் செய்யக்கூடாது, தப்பு அது.
வாங்க போ. உங்களை வேற பின்னாடி நிக்கிறீங்களா? இந்த நாடகத்திற்கு சிறந்தோரு முறையில் ஆரம்ப நிமிஷம் கொண்டிருக்கும் அன்பு அண்ணார் கிடாத்திற்கே மாற்றங்கள் எடுத்து எம்மி முருகன் அண்ணார் அவர்களுக்கு சிறப்பான முறையில் இங்கே பொன்னாடி எடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. மற்றும் சிறப்பான முறையில் மிருதம் மிஸ் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை பொன்னுமணி அவர்களுக்கு நமது கிராம சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் பொன்னாடி எடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மற்றும் இங்கு ஆல்ரவுண்டர்ஸ் கொண்டிருக்கும் அன்பு மாமா சத்தியமூர்த்தி அவர்களுக்கு இங்கு கிராம சார்பாக பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் தாளம் மிஸ் கொண்டிருக்கும் தாளைய சூரிய கலைஞர் அன்பப்ப ஐயனாதை மாணவர் கண்டெடுத்த ஐயனார் அவர்களுக்கு இங்கு பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.